போன வருஷம் நடந்த சம்பவம் உங்களுக்கு நான் வந்து அது வந்து என்ன சம்பவம்னு ஃபஸ்ட்டு நான் பேசிட்டு அந்த வீடியோவை வந்து உங்களுக்கு காட்டப்படும், பாருங்கள். போன வருஷம் ஹோட்டலில் வந்து ஒரு இருந்தாங்க. அப்போது நான் ஓ ஹோட்டலுக்கு நான் வெ வெளியே நான் நிற்கிறேன். அங்கே வந்து ஒரு வயசான ஆள் வந்து அங்கேருந்து ஹோட்டலுக்கு முன்னாடி அப்படியே வந்துட்டு இருந்தார். அவர் என்ன பண்ணாருன்னு நானே உங்களுக்கு அவர் எ எப்படி பண்ண அவர் என்ன ப பண்ணாருன்னு நான் வந்து செயலில் உங்களுக்கு காட்டுறேன், பா பாருங்கள். நல்லா பா பாருங்கள். அவர் என்ன தெரியுமா ப பண்ணார்? ஹோட்டலில் ஒரு முப்பது பேர் இருபது பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவர் எ- என்ன ப பண்ணாருன்னா நீங்களே பா பாருங்கள். நம்ம சாப்பிட்டு எச்சி இலையை நம்ம அந்த குப்பை தொட்டியில் நம்ம போடுவோம். நம்ம சாப்பிட்டு அந்த எ- எச்சி இலையை அந்த குப்பை தொட்டியில் நம்ம போடுவோம். நல்லா பாருங்கள். இந்த குப்பை தொட்டியில் போட இ- அவர் என்ன ப ப- பண்ணுறாருன்னா, இந்த கையால் நம்ம சாப்பிட்ட எச்சை அவர் இந்த கையால் பசி பசியோட வலினா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? இப்போ அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பசியோட வலினா நம்ம சாப்பிட்டு போட்ட எச்சி இலைய அவர் இதில் க அவர் கையால் எடுத்து சாப்பிட்றாருங்க. இப்போ சொல்லுங்க, நான் வந்து உங்ககிட்ட நான் பிச்சை எடுக்கிறது எனக்காண்டியா? இப்போ நான் சொல்கிறேன். அதனால இது வந்து நான் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டேன். அது என்னதுன்னா, என் கையில் இப்போ பணம் இல்லை. நான் உங்ககிட்ட உங்கள் உங்ககிட்ட நான் பிச்சை கேட்குறேன். ஆனால் நான் உங்கள்கிட்ட பிச்சை கேட்கும்போது இவனுக்கு இவன் ஒரு பிச்சைக்காரன், இவனுக்கு வேறு வே வேலையே இல்லை அப்படி நீங்கள் சொன்னாலுமே திரும்பவும் நான் பிச்சை எடுப்பேன். ஏன் தெரியுமாங்க? பிறப்போக்கும் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் இந்த மனித பிள்ளையாரு, இந்த ஒரு ரூபாய் மனிதன், இந்த ஒரு ரூபாய் பிச்சைக்காரன் உங்களுடைய பசியை போக்குறதுக்காண்டியே நம்ம என்ன ஆயிரம் பேர் முன்னாடியும் இந்த ஒரு ரூபாய் மனிதன் பிச்சை எடுப்பார். இன்னும் நிறைய பேருக்கு இலையில சாப்பாடு போட்டு அழகு பார்ப்பார், அழகு பார்ப்பார். இந்த மனித பிள்ளையார் ஒரு ரூபாய் மனிதன் கெத்துனா ஒரு ரூபாய் பிச்சைக்காரத்தாங்க கெத்து.
ஏன்டா?
மம்மி, மச்சான்.